ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு தேவ மனுஷனுடைய தேவ வார்த்தைகளை நாம் கேட்கும்போது அது நமக்குள் நல்ல விளைவுகளை ஏற்படுத்த முடியும். அதற்கு தேவன் நமக்குள் செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் வல்லமையான ஆக்கப்பூர்வமான விளைவுகள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும். உதாரணமாக ஆபிரகாமிற்கு தேவன் கொடுத்த நம்பிக்கைதான் எல்லா சோதனையான சூழ்நிலைகளையும் சந்திக்க அவனுக்கு தைரியத்தை கொடுத்தது. தேவ ஊழியர்கள் வாயிலாக நாம் எவ்வளவு வல்லமையான வார்த்தைகளை கேட்டாலும் அவை நீண்ட காலம் நமக்குள் தங்கி வேலை செய்யாது. அந்த செய்திகள் நமக்கு நீண்ட கால ஆறுதலை தந்து தேற்றாது. எனவே நாம் தேவ உறவின் அனுபவத்தை தனிப்பட்ட முறையில் பெற வேண்டும். அதாவது கர்த்தர் நமக்குள் இருக்க வேண்டும். அந்த அனுபவத்தை பெற வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான நம்பிக்கை, விசுவாசம், பொறுமை, தைரியம் என அனைத்து பண்புகளும் நமக்குள் தோன்றும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.